இதெல்லாம் நடிக்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் ரெடி இருக்கேன் இப்போது.
இப்போ நான் ரொம்ப நாளாக காணோம் சினிமாவிலேயே.
ஸோ ஆமாம், இப்போ தான் என் இரட்டை குழந்தைகள் 2 வருஷம் இப்போ தான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
நீங்கள்
ஸோ இப்போது I am ready now.
என்னென்ன படம் மேடம் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க?
நான் ஆக்சுவலி ஒரு படத்தில் 2 சீக்வலில் வில்லன் ரோல் இருக்குது, அதுக்காக நான் கொஞ்சம் நினச்சிட்டு இருக்கோம்.
ம்,
அண்ட் ஒரு படத்தில் ஜஸ்ட் முன்னாடி மாதிரி நான் பிகினிங்கில் எப்படி ரொம்ப கிளாமர் ரோல் பண்ணியாச்சு, ரொம்ப அது ஒன்றும் இல்லை. ஸோ நான் அது படம் எனக்கு வேணாம் அந்த மாதிரி நான் சொன்னேன். அண்ட் என் குழந்தைகள் 4 மாதம் இருக்குது, அந்த டைமில் தான் எனக்கு 2 படம் ஆஃபர் வந்தாச்சு. ஆனால் 4 மாதம் தான் அந்த டைமில் நான் ஒன்றும் செய்ய முடியல. ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு small screen, web series and reality ஷோஸில் கூட நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சரி.
ஒலிம்பிக் போட்டியில் அந்த தகுதி நீக்கத்தை எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஒரு பெண்ணா?
நான் ஒன்றும் பொலிட்டிக்கல் சொல்ல மாட்டேன்.
இல்லை, பொலிட்டிக்கல் இல்லை மேம்.
நீங்கள் ஏதாவது சென்சேஷனுக்காக நீங்கள் ஏதாவது பதில் கேட்க போகிறீங்க.
இல்லை, நீங்கள் ஒரு பெண்ணா, ஒரு பெண்ணு வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அதை எப்படி மட்டும் பார்க்குறீங்கன்ற மாதிரி சொல்லுங்க. ஒலிம்பிக் போட்டியில் விக்னேஷ் பகத் வந்து தகுதி நீக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு எடை கூடுதலான எடை இருக்கிறதுனால அவங்க தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க.
100 கிராம். 100 கிராம் எடை.
அவங்களுக்கு ஐடியா இல்லை அதை பற்றி.
ஐடியா. சரி ma'am, நீங்கள் முழு நேர அரசியல்வாதியாக எப்போ பரிணாமம் பண்ணுவீங்க?
ஆமாம், I'm busy in my kids.
அடுத்த ஸ்டெப் போவீங்க? ஏன்னா எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம்
கண்டிப்பாக அதுதான். ஆனால் நீங்கள் யாரும் ஏன் புரிங்க மாட்டீங்க? இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, இங்கிலீஷில், to raise one child you need a village. எனக்கு இரட்டை குழந்தைகள் இருக்குது. நீங்கள் நினைங்க, எனக்கு எவ்வளோ ஹெல்ப் வேணும், எவ்வளோ சப்போர்ட் வேணும். இப்போ கூட ஒரு வேளை நான் இங்கே வேலைக்காக வந்துட்டு இருக்கோம், என் ஹஸ்பண்ட் இன்னும் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா இப்போது ஸோ கடைசியாக 3 வருஷம் ஃபுல் ஃபேமிலி பிளானிங், இப்போ குழந்தைகள் அவர் எல்லாருக்குக்காக தான் நான் கொடுத்துட்டேன். இப்போது நான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். So now I am open to listen to new scripts, new characters. ஆனால் கண்டிப்பாக முன்னாடி மாதிரி baseless just glamour character 100% நான் பண்ண மாட்டேன். ஏதாவது சாலிட் கேரக்டர் இருக்கும், நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன். ஏன்னா இப்போது கடைசியாக 7 வருஷத்துல 8 வருஷத்தில் நம்ம இண்டஸ்ட்ரி ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு என்ன சொல்கிற ஒரு one wind is there for women empowerment. And அதுக்காக அனுஷ்கா ஷெட்டி அண்ட் அந்த மாதிரி ஹீரோயின்ஸ் நல்லா சூப்பராக கேரக்டர் பண்ணியிருக்காரு இப்போது. ஸோ எனக்கு கூட ஏதாவது முக்கியமான கேரக்டர் வரும், ஏதாவது மீனிங்ஃபுல் கேரக்டர் வரும், நான் பண்ண போகிறேன். சும்மா அது கிளாமருக்காக எனக்கு எப்போ கூட நிறையா ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நான் பண்ண மாட்டேன். அந்த டைம் ஆயிடுச்சு இப்போது. I think it's time for women empowerment. So அதுக்காக தான் நான் ஏதாவது அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன்.
நம்ம ஒரு செலிபிரிட்டி, ஒரு குடும்பம் சார்ந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அம்மா ஒரு அம்மா தான் இருக்க போகிறேன். குழந்தைகளுக்கு என்ன தெரியும்?
அதான் நீங்க எப்படி பாக்குறீங்க மேம் நீங்க?
எனக்கு ஒன்றும் இல்லை. I'm just I think நான் எப்போவுமே நான் என்ன நினைக்கிறேன், I was born to be a mother. So நான் இப்போ அம்மா ஆகிறதுக்கு அப்புறம் நான் நினைக்கிறேன் அதுதான் என் வாழ்க்கையில மிக பெரிய ஒரு ரோல், ஒரு கேரக்டர். அண்ட் நான் அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ எனக்கு அந்த டைமில் நான் ஒரு செலிப்ரிட்டி இருக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. என் குழந்தை கீழே பொட்டி பண்ணுறேன், நான் க்ளீன் பண்ணுறேன், ஓகே. நான் அப்புறம் சர்வெண்ட்காக வெயிட் பண்ண மாட்டேன், ஏதோ வாங்கு க்ளீன் பண்ணுங்க, ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு அம்மா ஒரு அம்மா தான் இருக்கும், அந்த செலிப்ரிட்டி ஒன்றும் இல்லை. வீட்டில் இப்போ கூட சிலத்த வாட்டி அந்த என்ன சொல்கிற, இந்த சாடி இல்லை, ஜுவல்லரி இல்லை, ஒன்றும் இல்லை. ஹேர் கூட எனக்கு ப்ரஷ் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது சிலத்த வாட்டி. ஸோ அந்த டைமில் யாரோ வீட்டில் திடீர்னு வரும், என் பார்த்து எல்லாம் கண்டிப்பாக ஷாக் ஆகும், ஐயோ இது நமிதா மேமா அப்படி. ஏன்னா அது நைட்டி இருக்கும், ஹேர் கூட சரியில்லை, அந்த இன்னும் இல்லை. ஜஸ்ட் ஒரு அம்மா அம்மா தான், இங்கே ரன்னிங் அங்கே ரன்னிங். ஏன்னா ஒரு குழந்தை இந்த சைடு ரன் பண்ணுறேன், ஒரு செகண்ட் குழந்தை அந்த சைடு ரன் பண்ணுறேன். அண்ட் ரெண்டுக்கு அம்மா வேணும். So it's like it's a beautiful life and நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்கள் குழந்தைக்கு பேர் என்ன?
பெரிய பையன் அவர் பேர் கிருஷ்ணா ஆதித்யன், அண்ட் செகண்ட் பையன் அவர் பேர் கியான் ராஜ். நான் ப்ரெக்னென்ட் இருக்கேன் அந்த டைம்லேயே தான் நான் கடவுள் கிருஷ்ணாக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டேன், எனக்கு பாய் இருக்கும் கேர்ள் இருக்கும், நான் பேர் உங்கள் மேலே தான் வரும். So Krishna is definitely Krishna's name. Kiaan கூட கிருஷ்ணாவோட பேர் தான். ஸோ என் ரெண்டு குழந்தைகள் பேர் கிருஷ்ணா மேலே தான்.
மேம் இப்போ நீங்க முன்ன இருந்ததுக்கு இப்போ ரொம்ப லீனா இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன ரகசியம் மேம்?
அதான் நான் சொல்கிறேன்,
அது என்ன ரகசியம் மேம்?
எனக்கு சாப்பாடுக்காக கூட அவர் டைம் தர மாட்டேன். அவர் இப்போது 2 வருஷம் அப்புறம் அதுக்காக ரொம்ப ஆக்டிவாக இருக்கு. ரெண்டுமே ஃபுல் டே அவருக்கு ஜஸ்ட் விளையாடணும், தூக்கம் அவ்வளோ பிடிக்கல. நைட்டில் கூட 12 மணி 1 மணிக்கு தான் தூங்கிக்கிறேன். அதுக்கு அப்புறம் கூட 2-3 ஹவர்ஸ் எழுந்திரிச்சு சாப்பாடு வேணும் அந்த மாதிரி. ஸோ நான் எப்படி ஐ மீன் எனக்கு வீட்டிலே ஹெல்ப்காக நிறையா டொமெஸ்டிக் ஹெல்ப் இருக்குது, நிறையா அசிஸ்டன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்கும். ஆனால் அவருக்கு அம்மா வேணும், அப்பா வேணும், அந்த டைம்லேயே அவர் தான் வேணும். அப்புறம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது அவருக்கு. ஸோ ஆமாம், அதுதான் இப்போ போயிட்டு இருக்குது. அண்ட் நான் ஜிம் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ 2 மாதம் தான் ஆகிட்டு. ஸோ அவர் எந்திரிச்சிருக்கிற காலையில் அந்த முன்னாடியே நான் ஜிம் போயிட்டு வரோம்.
எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணிருக்கீங்க?
6 kgs.
Okay.
Thank you, நன்றி, thank you so much.
Okay, thank you. ஒரு நிமிஷம்.